Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்குன்னு வைத்த ஆசீர்வாதத்தை நீங்கள் விடாமல், அதாவது விட்டு கொடுக்காம தைரியமா பின்தொடர்ந்து அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்குன்னு ஒரு காரியத்தை ஆண்டவர் வச்சிருக்கிறார், நமக்குன்னு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஆனா அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் போராட வேண்டியதா இருக்கணும். நாம் விட்டுட்டு ஓடிடக்கூடாது, பின்வாங்கக்கூடாது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஒரு பிரச்சனையை சந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை கண்டு பின்வாங்கக்கூடாது, அந்த பிரச்சனையை கண்டு பயப்படக்கூடாது, அந்த பிரச்சனையை யோசிக்கக்கூடாது. மாறாக அந்த பிரச்சனைக்கு பதிலாக கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுப்பார். உங்கள் விடுதலை குறித்து யோசிக்கணும், உங்க ஆசீர்வாதத்தை குறித்து யோசிக்கணும், நீங்க எப்படி மேன்மையாய் இருக்க போறீங்கன்றதை யோசிக்கணும், அந்த பிரச்சனை எப்படி தாண்ட போறோன்றதை யோசிக்கணும். அதை விட்டுட்டு பிரச்சனை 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 நினைச்சிட்டீங்கன்னா உங்களை சூழ்ந்து இருக்கிற எல்லாமே நெருக்க ஆரம்பிச்சிரும். அப்புறம் உங்களால மூச்சு விட முடியாம திணற ஆரம்பிப்பீங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, பிரச்சனை தான் அதிகமா இருக்கும், வீடுல சண்டைகள் சச்சரவுகள் வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒன்னு சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல பாருங்க, தாவீது தன் சகோதரர்களுக்கு உணவு கொடுக்க வரான். புரியுதுங்களா? அங்க கோலியாத் நிந்திக்கிறதை கேட்கிறான். அவன் தன் சகோதரனிடத்துல போகிறான். அவன் சகோதரன் என்ன சொல்றான்னு கேட்கலாமா?
அந்த மனுஷரோடே அவன் பேசிக் கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியாப் கேட்டபோது, அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு,
பாருங்க, தாவீதின் கோபம் கொண்டு நீ ஏன் இங்க வந்தா?
வனாந்திரத்தில் அந்த கொஞ்ச ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்?
பாருங்க, ஆடை விட்டுட்டு நீ எங்க இங்க வந்த, உனக்கு என்ன உன் துணிகரம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து தாவீதை நிந்திக்க ஆரம்பிக்கிறான், திட்ட ஆரம்பிக்கிறான், அவனை உடைக்க ஆரம்பிக்கிறான். பாருங்க, ஆனாலும் தாவீது உடைந்து போல அவனை டிஸ்கரேஜ் பண்றான். நீ ஏன் இங்க வந்த, உனக்கு தேவையில்லாத இடத்துல நீ இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, சில இடங்களிலே சில சூழ்நிலையில தேவையில்லாத இடத்துல நம்ம வந்த மாதிரி இருக்கும், எல்லாரும் நம்மளை அவமானப்படுத்துற மாதிரி இருக்கும். ஆனாலும் உடையக்கூடாது. அந்த இடத்துல கர்த்தர் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரு. அங்கிருந்து நம்ம சகலத்தையும் மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பாருங்க, அநேக இடங்களில நம்ம தெரியாம இந்த இடத்துக்கு வந்துட்டோமோ, தெரியாம இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோமோ, தெரியாம இந்த ஆஃபீஸ்க்கு வந்துட்டோமோ, தெரியாம இந்த இடத்துக்கு ஏன் வந்தோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ற அளவுக்கு சூழ்நிலை நடக்கும். ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா தாவீதினுடைய எண்ணம் எப்படி இருக்கு தெரியுமா? அவனுடைய எண்ணமே வேற மாதிரி இருக்கு. அவன் என்ன சொல்றான் தெரியுமா? அந்த இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல, நான் வந்ததுக்கு ஒரு முகாந்திரம் இல்லையா? நான் வந்ததுக்கு ஒரு ரீசன் இருக்கணுமே, ஒரு காரியம் இருக்கணுமே. ஏதோ சாதாரணமா மனுஷன் வர்றது போல நான் வரப்போறது இல்லை. ஏன்னா கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் நான், கர்த்தரால் அறிந்து கொள்ளப்பட்டவன் நான், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் நான். கர்த்தர் தான் என்னை இங்க கொண்டு வந்திருக்கிறார். அவன் அறிந்திருக்கிறபடியினால் நான் வந்ததுக்கு என்னதுங்க ஒரு முகாந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்றான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை தொடர்ந்து வாசிங்க முப்பதாம் வசனம்.
அவனை விட்டு வேறொருவனிடத்தில் திரும்பி அந்த பிரகாரமாகவே கேட்டான். ஜனங்கள் முன் போலவே உத்தரவு சொன்னார்கள்.
பாருங்க, இவன் அங்கிருந்து எஸ்கேப் ஆகி இன்னொருத்தர்கிட்ட போறான். அப்படியே பாருங்க, ஒரு ஒருத்தர்கிட்ட எஸ்கேப் ஆகி எஸ்கேப் கட்சியில தா சவுல் ராஜா கிட்ட போறான். கர்த்ததுக்கு அப்புறம் யுத்தத்துக்கு அவனை என்ன பண்ணான், சவுல் ராஜா அனுப்புறாரு. அவன் கோலியாத்தை என்ன பண்றான், ஜெயிக்கிறான். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஒரு கோலியாத்தை ஜெயிக்கணும் அப்படின்னா அவன் எந்த இடத்துல பின்வாங்கல. தன் சகோதரன் அவனுக்கு விரோதமா பேசினாலும் சரி, ஆஹ் கோலியாத் நிந்தித்து இருந்தாலும் சரி, அவன் அவன் நம்பி இருந்தது கர்த்தரை மாத்திரம்தான். என்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்றேன், எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகள், இந்த காலை வேளையில உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனையை பார்க்காதீங்க, பிரச்சனை தீர்க்கிற கர்த்தரை பாருங்க. ஆமென். சுத்தி இருக்கிற பிரச்சனையை பார்க்காதீங்க, பிரச்சனையை தீர்க்கிற கர்த்தரை பாருங்க. முன்னேறுங்க. கோழை மாதிரி உட்கார்ந்து அழாதீங்க, புலம்பாதீங்க, முன்னேற கத்துக்கொள்ளுங்க. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு சொல்லி போய்கிட்டே பாருங்க. கோலியாத்தை ஈஸியா ஜெயிச்சிடலாம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில அடுத்தது என்ன? ஜெயம்தான். ஆமென். புரியுதுங்களா? சூழ்நிலையை பார்க்காதீங்க, சூழ்நிலையை மாற்றுகிற கர்த்தரை பாருங்கள். கர்த்தர் உங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தருவார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். என் தேவரீ, இந்த கால வேளையில பிள்ளைகள் தங்கள் நெருக்கங்களிலே, தங்களுடைய சூழ்நிலைகளிலே அப்பா உடை உடைக்கப்பட்டு வேதனையோடு துன்பத்தோடு, நான் ஏன் பிறந்தேன், நான் ஏன் இந்த உலகத்துல பிறந்தேன், நான் ஏன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, இவர்கள் பிறந்ததுக்கு ஒரு முகாந்திரம் உண்டு. ஆண்டவரே, இவர்கள் இந்த சூழ்நிலையை ஜெயித்து ஆண்டவரை நிர்மூலமாக்க கர்த்தரின் பலத்தை கொடுங்க. தாவீதுக்கு கொடுத்த பலன் அன்பு பிள்ளைகளுக்கும் கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். தாவீது கோலியாத்தை ஜெயிக்க கூடுமானால் உம்முடைய நாமத்தினாலே அன்பு பிள்ளைகளும் கோலியாத்தை போல இருக்கிற பிரச்சனைகளை இந்த கால வேளையில ஜெயமெடுக்க ஒரு பதில் ஆண்டவரை ஞானத்தையும் கிருபையும் தயவும் தரும்படியா ஜெபிக்கிறேன். வழிவாசலை ஏற்படுத்தி தாங்க, நாமத்தை மையப்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தெய்வ பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.